To Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறோம் ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு ரசமும் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன் வறுவல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய lunch box recipe, dinner recipe, breakfast ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி டக்குன்னு இந்த லஞ்ச் மெனு பார்க்கலாம். மீன் வறுவலுக்கு நான் கிளி மீன் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ கிளி மீன் எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம். அதுக்கு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கங்க. லெமன் இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன். இதை இப்போ நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க, மிக்ஸ் ஆகுற மாதிரி. காணெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நமக்கு மீனுலேயும் நல்லா ஈரப்பதம் இருக்கும். இப்போ நல்லாவே நம்ம மசாலா தடவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதே போல் மீனில் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டம் இருந்தால் நீங்கள் சாதம், நமக்கு ரசம், குழம்பு இதெல்லாம் வச்சு வர முன்னாடி நீங்கள் வறுவலுக்கு இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுட்டிங்கனாக்கு நல்லாவே நமக்கு மசாலா ஊறி லாஸ்ட்டில் பொரிக்கும்போது நமக்கு அந்த மசாலா எல்லாம் நல்லா உதிராமல் நல்லா நல்லா மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா நமக்கு மீனும் நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லாவே நம்ம மசாலா தடவி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். நமக்கு மேக்ஸிமம் நீங்கள் டைம் இருந்தால் அரை மணி நேரத்துக்கு கூட நம்ம வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு நல்ல டைமிங் இருந்தால் ஒரு மணி நேரம் கூட நம்ம மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வறுக்கும்போது வறுத்தா ரொம்ப சூப்பராக அருமையாக மசாலா இன்னும் நம்ம நல்லா மீன் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்கு புளி நானே போட்டிருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ரசத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ரசம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ரசத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை, இது கூட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சும்மா பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ரசம் நல்லா நுரக்கட்டும் நம்ம இறக்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், அருமையாக ரசம் நல்லா நுர கட்டிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சீனியோ வெல்லமோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரசத்தை டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறது. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ரசம் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நமக்கு அந்த ரச கடுப்பெல்லாம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா. இப்போ நமக்கு கடாய் சூடாயிருச்சு. மீன் வறுவலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நமக்கு நமக்கு இப்போ எண்ணெயுமே நல்லா சூடாயிருச்சு. மீன் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வேகவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம இது இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மீன் நான் திருப்பி போடும்போதேவும் ஒரு மசாலா கூட உதிரல பார்த்தீங்களா. இப்போ இந்த சைடு நமக்கு வேகட்டும். இப்போ நம்மளுடைய மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அருமையான மீன் வறுவல். மசாலா உதிராமல் நமக்கு பார்த்துருக்கோங்க. ஒரு ஒரு மசாலா கூட நமக்கு உதிரலைங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம இருக்கிற மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையாக சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய சிம்பிளான ரசம், அருமையான மசாலா உதிராமல் மீன் வறுவல் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் சுருக்குன்னு இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.